vaathicoming பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்திய vishnuvishal மற்றும் mamithabaiju. ராம்குமார் இயக்கத்தில் vishnuvishal தற்போது இரண்டு வானம் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். இவருக்கு ஜோடியாக இப்படத்தில் mamithabaiju நடித்துள்ளார். இரண்டு வானம் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியானது அண்மையில் ஒரு தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் vishnuvishal mamithabaiju ஜோடியானது தளபதி விஜயின் மாஸ்டர் படத்தில் இடம்பெற்ற vaathicoming பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்தியிருந்தனர். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்படத்தின் நடிகையான mamithabaiju மலையாளத்தில் பிரேமலு என்ற படத்தின் மூலம் பிரபலமானவர். இவர் தளபதி விஜயின் தீவிர ரசிகை என்று பல நேர்காணலில் கூறியிருப்பார். thalapathivijay அவர்கள் தற்போது அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவர் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்துடன் திரைத்துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாக கூறியிருந்தார். அவரின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் தற்போது mamithabaiju நடித்து வருகிறார். தளபதியின் தீவிர ரசிகையாக இருந்து தற்போது அவரின் கடைசி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருப்பது மமிதாவிற்கு ஒரு அதிர்ஷ்டமாகவே அமைந்துள்ளது.